Hi, welcome to Good Vibes channel. இப்போ நம்ம தமிழ் ப்ராக்டிஸ் நம்ம டியூஷன் ஸ்டூடெண்ட் கொடுத்துட்ருந்தோம். இன்றைக்கி உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படின்றத நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களுக்கு அதை கற்றுக் கொடுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இதை ட்ரை பண்ணுவோமா? இப்பு நெடில் ஆ சேர்க்குறோம். இப்போ என்ன வரும்?
பா.
Very good. இப்பு கூட அ.
இப்பு.
இப்போ தான் இப்பு கூட ப. புரியுதா? குறில் எழுத்து சேர்க்கும்போது குறுகி ஒலிக்குதா? நெடில் எழுத்து சேர்க்கும்போது நெடில் நீண்டு ஒலிக்குதா? வேற ட்ரை பண்ணுவோமா? இப்போ இச்சு இச்சு கூட்டல் ஆ எப்படி சொல்லுவோம்?
சா.
வா, குட். சா. இச் கூட்டல் அ எப்படி சொல்லுவோம்?
இச்சு ச.
ச. ஏன்னா இது குறி ஆ குறில் தானே, அப்போ இதுவும் குறிலாக தான் இருக்கும். இப்போ இது நெடில் தானே, ஆ தானே, அப்போ இது சா அப்படி ஒலிக்கும். ஓகேவா? இப்போ இது ட்ரை பண்ணலாமா? இது என்னது?
இர்.
இரு. ஆ, இது ஆ. இது எப்படி சொல்லுவோம்?
ரா.
வா, குட். இது என்னது? இது ஒரு இரு. இது கூட ஆ சேர்த்தோன்னா
இர்.
இரு கூட ஆ சேர்க்குறோம். இப்போ எப்படி வரும்?
ரா.
ரா. இந்த பெரிய ரா வரும். ஓகேவா? இப்போ இரு கூட அ, இரு அ எப்படி வரும்?
ர.
ர. இரு இந்த சேர்க்குறோம், என்ன வரும்?
ர.
ர. இந்த ர வரும். ஓகேவா? புரியுதா எப்படின்னு?
நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.